நடுவானில் பறக்கும் போது விமானத்தில் வெளியான புகை, மூச்சு திணறலுக்கு உள்ளான பயணிகள், நடுவானில் ஏற்பட்ட பரிதாப நிலை. பாடசாலை முடிந்த பின் மாணவர்கள் செய்த கேவலச் செயல், கடும் கைகலப்பாக மாறிய பிரிவுகளுக்கிடையிலான வாய்த்திருக்கம், இணையதளத்தில் வைரல். பெக்கோ சமனின் மனைவியின் வங்கிக் கணக்கில் இத்தனை கோடியா? மீண்டும் அழைத்து வரப்பட்ட மனைவி பிள்ளைகள், வெளியான நிகழ்ச்சி காணொளி. வாழ்நாளில் நாம் கண்ட ஒரு மாவீரர் மஹிந்தவுக்கு புகழாரம். ஞானசார தேரர் உள்ளிட்ட பிக்குகள் மஹிந்த ராஜபக்ஷவின் வீட்டுக்கு சென்று சந்திப்பு. முல்லைத்தீவு கொழும்பு குளிரூட்டப்பட்ட சொகுசு பேருந்து சேவை, முல்லை மக்களுக்கு இரண்டாவது மகிழ்ச்சி செய்தி. தமிழர் பகுதியில் விடுதலை புலிகள் காலத்து ஆயுத தேடல் அகழ்வு பணி, கிறிஸ் பூசி துருப்பிடிக்காமல் பாதுகாக்கப்பட்ட ஆயுதங்கள். அனுர அரசின் அமைச்சர்களுக்கு அவதூறு பரப்பியோருக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை, விசாரணையில் இறங்கியது சிஐடி. மட்டக்களப்பு படுவான் நிலப்பரப்பை தொடர்ச்சியாக அச்சுறுத்தும் காட்டு யானைகள் கூட்டம். வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம், வெளியான புதிய தகவல். நீண்ட நாளாக இராணுவமயமாக்கப்பட்ட காணி மக்களிடம் ஒப்படைப்பு, கிழக்கில் இருந்து கிடைத்த புதிய செய்தி. மஹிந்தவின் இல்லத்தில் துண்டிக்கச் சென்ற அதிகாரிகள், ஆறு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை திடுக்கிடும் தகவலை கசியவிட்ட ஊழியர்கள். கல்லூரி மாணவியின் மீது பாலியல் தொல்லை, வகுப்பறைகளுக்குள் புகுந்து மாணவர்கள் சரமாரி தாக்குதல், வைரலாகும் சம்பவம். தமிழர் பகுதியொன்றில் மாணவர்கள் பாடசாலை நிறைவுக்கு வந்த நேரத்தில் தமக்குள் மோதிக்கொண்ட சம்பவம் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உயர்தரத்தில் இரண்டு பிரிவு மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே கைகலப்பாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் பாடசாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவி ஷாத்திகா லக்ஷானி மற்றும் அவருடைய நெருங்கிய கூட்டாளிகளுக்கு சொந்தமான பதிமூன்று வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளில் குறித்த சந்தேக நபரின் ஐந்து வங்கிக் கணக்குகளும் உள்ளடங்கும் என போலீசார் தெரிவித்தனர். இந்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பின்னர் சந்தேக நபரை இருபத்தி மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். பொதுபல சேனா பொதுச் செயலாளர் கலகொடத்தே ஞானசார தேரர் உள்ளிட்ட ஒரு பிக்குகள் குழு தங்காலையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு முன்னாள் ஜனாதிபதியின் தங்காலையில் உள்ள தனிப்பட்ட இல்லத்தில் இடம்பெற்றது. மஹிந்தவுடனான சந்திப்பு தொடர்பில் கலகொடத்தே ஞானசார தேரர் ஊடகங்களுக்கு கூறுகையில், மஹிந்த ராஜபக்ஷ நாட்டின் மறக்க முடியாத ஜனாதிபதி. அவர் நம் வாழ்நாளில் நாம் கண்ட ஒரு மாவீரர். இந்த கொரில்லா போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்று பலர் கூறிய போதும் மஹிந்த ராஜபக்ஷ முப்பது ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அவர் தெரிவித்தார்.
முல்லைத்தீவிலிருந்து கொழும்புக்கு குளிரூட்டப்பட்ட சொகுசு பேருந்து சேவை இந்த மாதத்துக்குள் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சின் அதிகாரிகள் இதனை தெரிவித்தனர். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் ஆலோசனைக் குழு கூட்டத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் முல்லைத்தீவு கொழும்பு கூடிய விரைவில் இந்த பேருந்து சேவையை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இதன்போது அமைச்சின் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி அமைச்சு சார்ந்த கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளதாகவும் அந்த கூட்டத்தில் இந்த சொகுசு பேருந்து சேவையை ஆரம்பிப்பது தொடர்பில் ஆராயப்படும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். அதன்படி இந்த மாத இறுதிக்குள் முல்லைத்தீவு கொழும்புக்கான சொகுசு பேருந்து சேவை ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை முல்லைத்தீவு மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புடவைக்கட்டி கிராமத்தின் காட்டுப்பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் தேடி அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. புடவைக்கட்டி கிராமத்தின் காட்டுப்பகுதியில் யுத்த காலத்தில் விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக குச்சவெளி போலீஸ் விசேட பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. இதன் பிரகாரம் குச்சவெளி நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட விசேட அனுமதியினூடாக நேற்று குறித்த பகுதியில் அகழ்வு பணி இடம்பெற்றது. மேலும் பத்தடி ஆழம் தோண்டுவதற்காக நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் குறித்த பகுதியில் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட போது ஆயுதப் பொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். அமைச்சர் வசந்த சமரசிங்க மீது போலி மற்றும் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படும் பத்து பேஸ்புக் கணக்குகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அமைச்சர் மீது அவதூறு பரப்பிய பத்து பேஸ்புக் கணக்கின் பயனர்களும் கண்டறியப்பட்ட நிலையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அமைச்சரின் குடும்பம் மற்றும் தொழில்முறை நற்பெயருக்கு களங்கம் விளைவித்திருக்கும் வகையில் போலி கருத்துக்கள் திருத்தப்பட்ட புகைப்படங்களுடன் கூடிய உள்ளடக்கங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் அமைச்சர் வசந்த சமரசிங்கவையும் அவரின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரியான நிமோடி விக்ரமசிங்க ஆகியோரையும் குறிவைத்து இந்த பதிவுகள் வெளியிடப்பட்டதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரை பிரதேசத்துக்குட்பட்ட போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பாலையடிப்பட்டை கிராமத்துக்குள் வியாழக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு புகுந்த காட்டு யானைகள் அங்குள்ள மூன்று வீடுகளையும் தென்னை, வாழை உள்ளிட்ட பயிரினங்களையும் துவம்சம் செய்துவிட்டு சென்றுள்ளதாக அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த போது இவ்வாறு காட்டு யானைகள் திடீரென்று கிராமத்துக்குள் புகுந்ததால் அங்குள்ள மக்கள் மயிரிழையில் உயிர் தப்பியதாக கவலை தெரிவித்தனர். யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட பின் இவ்வாறு மெல்ல மெல்ல கிராமங்களுக்குள் உட்புகுந்த யானைகள் தற்போது மக்கள் குடியிருப்புகளுக்குள் நிலை கொண்டுள்ளதால் அந்த பகுதி மக்கள் தமது அன்றாட செயற்பாடுகளை சுதந்திரமாக மேற்கொள்ள முடியாதுள்ளதாக மக்கள் அங்கலாய்க்கின்றனர். காலத்துக்கு காலம் மாற்றம் பெறும் அரசாங்கம் காட்டு யானை பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தருவதாக தெரிவித்து வந்த போதிலும் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்காத நிலையில் தற்போது நாட்டை பொறுப்பேற்ற புதிய அரசாங்கம் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
துருக்கியின் ஸ்தான்புல் விமான நிலையத்திலிருந்து இங்கிலாந்தின் தலைநகர் லண்டனுக்கு சென்ற விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானத்தில் திடீரென்று வெளியான புகையின் காரணமாக நான்கு பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பிரித்தானிய ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான குறித்த விமானம் நூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ருமேனிய தலைநகர் புக்காரெஸ்ட் விமான நிலையத்தில் குறித்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்நிலையில் விமானம் தரையிறங்கியதும் அங்கு தயாராக இருந்த மீட்புக் குழுவினர் பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்றிய பின்னர் மூச்சு திணறல் ஏற்பட்ட பயணிகளுக்கு முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டது. அத்துடன் குறித்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அந்த நாட்டு விமான போக்குவரத்து அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி தொடர்பான வரிமுறைகளை அரசாங்கம் மாற்ற வாய்ப்புள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். வாகன இறக்குமதி தொடர்பான தற்போது நிலவும் பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்படலாம் என கூறப்படுகிறது. இந்த வரி திருத்தம் சந்தையில் வாகன விலைகளில் சிறிது தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது மூன்றாம் தரப்பு கடன் கடிதம் மூலம் இறக்குமதி செய்யப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் வாகனங்கள் சுங்கச்சாவடிகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான பல வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த வழக்குகளின் விளைவாக அரசாங்கத்துக்கும் இறக்குமதியாளர்களுக்கும் இடையில் சில ஒப்பந்தங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அம்பாறை காரைதீவு இராணுவ முகாம் அமைந்துள்ள காணி முப்பத்தைந்து வருடங்களின் பின்னர் பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் காரைதீவில் சைபர் தசம் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் காணப்பட்ட இந்த இராணுவ முகாம் காரைதீவு பிரதேச தவிசாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரனிடம் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் குறித்த பகுதியில் காரைதீவு பிரதேச சபையும் பொது நூலகமும் இயங்கியிருந்தன. இதேவேளை இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியில் தனியார் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. அதை பொறுப்பேற்பதற்காக இது தொடர்பான உத்தியோகபூர்வ நிகழ்வில் காரைதீவு பிரதேச செயலாளர் ஜி அருணனிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக காரைதீவு பிரதான வீதியில் அமைந்திருந்த இராணுவ முகாமில் காரைதீவு பிரதேச சபை மற்றும் பிரதேச செயலகம் ஆகியவற்றுக்கான காணிகள் கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசித்து வந்த கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் மின்சார மற்றும் நீர்க்கட்டண நிலுவைத் தொகை காரணமாக அவற்றை துண்டிக்க அதிகாரிகள் சென்றதாக தெரிய வந்துள்ளது. தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அதிகாரிகள் நீரிணைப்பை துண்டிக்க அங்கு சென்றதாகவும் ஒரு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகையின் காரணமாக மின்சார வாரியமும் மின்சார இணைப்பை துண்டிக்க அங்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டுமே அங்கு இருந்ததால் மின்சாரம் மற்றும் நீரிணைப்பை துண்டிக்காமல் அதிகாரிகள் திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரித்த போது அந்த வீட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை இருப்பதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் தலைவர் சந்திர பண்டார தெரிவித்தார்.
சேரன் மகாதேவியில் உள்ள ஸ்கொட் பொறியியல் கல்லூரியில் மாணவி ஒருவருக்கு பேராசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் புகாரில் அவரை கண்டித்த மாணவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ள சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை கண்டித்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வளாகத்துக்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியில் உள்ள ஸ்காட் பொறியியல் கல்லூரியின் மின்னணுவியல் மற்றும் தொடர்பியல் துறை சார்பில் மாணவர்களை கேரள மாநிலம் மூணாருக்கு தொழில்துறை களப்பயணமாக அழைத்துச் சென்றனர். இந்த சுற்றுலாவின் பொழுது உடன் சென்ற பேராசிரியர் ஜான் சாமுவேல் ராஜ் என்பவர் மாணவி ஒருவரிடம் பாலியல் ரீதியாக சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. நடுவானில் பறக்கும் போது விமானத்தில் வெளியான புகை, மூச்சு திணறலுக்கு உள்ளான பயணிகள், நடுவானில் ஏற்பட்ட பரிதாப நிலை. பாடசாலை முடிந்த பின் மாணவர்கள் செய்த கேவலச் செயல், கடும் கைகலப்பாக மாறிய பிரிவுகளுக்கிடையிலான வாய்த்திருக்கம், இணையதளத்தில் வைரல். பெக்கோ சமனின் மனைவியின் வங்கிக் கணக்கில் இத்தனை கோடியா? மீண்டும் அழைத்து வரப்பட்ட மனைவி பிள்ளைகள், வெளியான நிகழ்ச்சி காணொளி. வாழ்நாளில் நாம் கண்ட ஒரு மாவீரர் மஹிந்தவுக்கு புகழாரம். ஞானசார தேரர் உள்ளிட்ட பிக்குகள் மஹிந்த ராஜபக்ஷவின் வீட்டுக்கு சென்று சந்திப்பு. முல்லைத்தீவு கொழும்பு குளிரூட்டப்பட்ட சொகுசு பேருந்து சேவை, முல்லை மக்களுக்கு இரண்டாவது மகிழ்ச்சி செய்தி. தமிழர் பகுதியில் விடுதலை புலிகள் காலத்து ஆயுத தேடல் அகழ்வு பணி, கிறிஸ் பூசி துருப்பிடிக்காமல் பாதுகாக்கப்பட்ட ஆயுதங்கள். அனுர அரசின் அமைச்சர்களுக்கு அவதூறு பரப்பியோருக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை, விசாரணையில் இறங்கியது சிஐடி. மட்டக்களப்பு படுவான் நிலப்பரப்பை தொடர்ச்சியாக அச்சுறுத்தும் காட்டு யானைகள் கூட்டம். வாகன பிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம், வெளியான புதிய தகவல். நீண்ட நாளாக இராணுவமயமாக்கப்பட்ட காணி மக்களிடம் ஒப்படைப்பு, கிழக்கில் இருந்து கிடைத்த புதிய செய்தி. மஹிந்தவின் இல்லத்தில் துண்டிக்கச் சென்ற அதிகாரிகள், ஆறு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை திடுக்கிடும் தகவலை கசியவிட்ட ஊழியர்கள். கல்லூரி மாணவியின் மீது பாலியல் தொல்லை, வகுப்பறைகளுக்குள் புகுந்து மாணவர்கள் சரமாரி தாக்குதல், வைரலாகும் சம்பவம்.